மூளைக்கான ஒரு யோகா பண்ணலாமா? நம்மளை சுற்றி மேலே கீழே அப் டவுன் இந்த 4 ஜோன்லேயும் சுற்றி பாருங்கள், எவ்வளோ ரெட் கலர்ஸ் தெரியுதுன்னு பாருங்கள். Take 5 minutes. பார்த்துட்டிங்களா? எனக்கு ஒரு 2 தெரிஞ்சது, உங்களுக்கு எத்தனை தெரிஞ்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெட் கலர் பார்க்கும்போது யாராவது க்ரீனு ப்ளூவு இதெல்லாம் நோட் பண்ணுமா? பண்ணியிருக்க மாட்டோம். இது காரணம், நம்ம எது பார்க்கணும்னு நினைக்கிறோமோ Brain அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணும். நம்ம லைஃப்பில் என்ன ஆகணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டோம் அப்படின்னா அதை நோக்கிய பயணம் பண்ணும். பட் நம்மளை சுற்றி நடக்கிற இந்த ப்ளூ க்ரீன் இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்க அப்ரிஷியேட் பண்ண நம்ம மறந்துடுறோம். ஸோ பாயிண்ட், நம்ம லைஃப்பில் நடக்கிற ஜேர்னி, நம்ம எதை நோக்கி ஓடிட்டுருக்கோம் அந்த ஜேர்னியில் நிறைய சின்ன சின்ன நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள், அதை ஃபீல் பண்ணுங்கள். You don't சக்கரை மாதிரி லைஃப்பில் ஓடிட்டே இல்லாமல் நடக்கிற சின்ன சின்ன விஷயத்தை நின்று ஃபீல் பண்ணி thanks கொடுத்து போயிட்டே இருக்கலாம். Take care, bye.